Extraordinary problems require extraordinary care. Avail up to fifty percent off on skin and hair treatments only at WeCare.
ரெண்டாயிரம் ஆண்டுகளாய் அடிமைப்பட்டு கிடந்த ஒரு தேசிய இனம் இருபதாம் நூற்றாண்டின் இறுதியில் எம் இனமானத்தினுடைய தேசிய தலைவரால் அங்கீகரிக்கப்பட்ட தமிழீழ தாயகம் எதிர்பார்த்திருக்கிற சூழலில் இதயம் கனத்த செய்திகள் ஈழத்திலிருந்து வந்தது. கிட்டத்தட்ட பதினாறு ஆண்டுகள் பறந்தோடி போய்விட்டது. எதிரியின் கொடிய குண்டு வீச்சிலே தொட்டில் எரிந்தது, என் பிள்ளை விளையாடும் முற்றத்தில் நின்ற பந்தல் சரிந்தது, உறங்கக்கூடாது என் மகன் என்றொரு உண்மை புரிந்தது, போராடும் வேளையில் மகனே நீ தூங்காதே, வீரமில்லா பிள்ளை இவனென்ற கெட்ட பேரை நீ வாங்காதே என்ற கவிஞர் காசியானந்தனுடைய வரிகள் நினைவுக்கு வருகிறது. கொடூர காட்சிகள், கோர காட்சிகள், நிகழ்வுகளை இன்னும் நெஞ்சத்தில் சுமந்திருக்கிற போது எமக்கு ஏதடா சுதந்திரம், எதுவும் எமக்கு இல்லை நிரந்தரம் என்கிற அடிப்படையில் தான் நாம் வாழ்ந்து கொண்டிருக்கிறோம்.
குறிப்பாக அந்த அபிசன் இவர் இயக்கியுள்ள இந்த tourist family அப்படிங்கிற இந்த திரைப்படம் என்பது ஈழத்தமிழர்களுடைய வலியை நகைச்சுவை கலந்து யாரும் பேசாத பல விடயங்களை பேசியிருக்கிறதா வந்து தகவல்கள் கிடச்சிருக்கு. அந்த அடிப்படையில் தான் நம்ம இந்த திரைப்படத்தை பார்க்குறதுக்காக வந்திருக்கோம்.
இந்த நிகழ்வுக்கு முகாம்களில் இருக்கிற ஈழத்தமிழ், நான் அகதியிலான வார்த்தையை பாவிக்க விரும்பவில்லை. இந்த நிகழ்வை ஐபிசி ஆரம்பித்திருக்கிறது. தமிழக ஈழத்தமிழ் உறவுகளில் இவ்வளவு காலம் வெளி வெளிவாரிப்படுத்தி வைக்கப்பட்டிருந்த முகாம்களில் இருக்கிற ஈழத்தமிழர்களையும் உள்ளிணைக்கிற ஒரு நல்ல முயற்சியை நான் இதை பார்க்குறேன்.
இல்லை, இந்த ட்ரெய்லரில் பார்க்கும்போது ஒரு இலங்கையிலேருந்து வந்த தமிழர்களுக்கு தமிழ்நாட்டில் எந்த அளவுக்கு வந்து முதல் பிரச்சனையே வந்து இந்த ஸ்லாங் தான். நம்ம ஊர் ஸ்லாங் வேறு, ஈழத்தில் அங்கே ஜஃப்னாவில் பேசுகிற ஸ்லாங் வேறு. முதல்ல பார்த்தீங்கன்னா எல்லாமே மலையாளியான்னு சொல்லி கேட்பாங்க. நான் எனக்கு நிறைய நண்பர்கள் இருக்காங்க இலங்கையில். நானும் இப்போ தான் இலங்கை தான் ஒரு ஒரு மாதத்துக்கு போயிட்டு வந்தேன். முதல்ல பார்த்தாலே அவங்க வந்து மலையாளியான்னு கேட்கும்போது அவங்க எவ்வளோ கஷ்டப்படுவாங்கன்னு எனக்கு தெரியும். நான் அவங்க கூட இருந்து பார்த்துருக்கேன்.
நகைச்சுவையாகவே மட்டுமே கடந்து போகிற ஒரு விடயமும் கிடையாது. நகைச்சுவையோடு பல விஷயங்களை நம்ம பேச வேண்டிய காலகட்டத்தில் இருக்கோம். இன்னைக்கு வந்து இந்தியாவில் வந்து இன்னைக்கு பாகிஸ்தான் இந்தியாவுக்கு இடையிலான பிரச்சனைகள், அந்த ப சுற்றுலா பயணிகள் மீதான தாக்குதல், அயலவர்கள்லாம் இந்தியாவில் இருக்கக்கூடாது, அனைவரும் வெளியேறணும் அப்படிங்கிற அழுத்தங்கள், அதை ஒட்டி பாகிஸ்தானியர்கள் வெளியேறி கொண்டிருப்பது, தமிழ்நாட்டில் கூட வந்து வெளிநாட்டுக்காரர்கள் வெளியேறணும் அப்படிங்கிற ஒரு பொதுவாக கூட ஒரு கூட்டம் நடந்த மாதிரி நேற்று கூட நான் பார்த்தேன்.
ஈழத்துலேருந்து வந்த நம்ம அகதின்னு சொல்லுவோம், அகதின்னு அந்த வார்த்தையை சொல்லக்கூடாது, தஞ்சம் வந்தவங்க அப்படி அவங்கள வந்து இந்த தமிழ்நாட்டு மொழியை கற்றுக்கிட்டு தமிழ்நாட்டு ஸ்லாங்கை கற்றுக்கிட்டு எப்படி இங்கே தமிழ்நாட்டு தமிழர் மாதிரியே வாழணும் அப்படின்னு சொல்லிட்டு வாழ்வாங்க. ஏன்னா நார்மலாக போய் இலங்கை தமிழில் பேசுனா அவங்கள வேறு மாதிரி பார்ப்பாங்க எல்லா இடங்களையும். ஏன்னா அவங்களுக்கு வந்து இந்த ரெஃப்யூஜி கேம்ப்லலாம் வந்து நிறையா ஸ்ட்ரிக்டான ரூல்ஸ்லாம் நிறையா இருக்குது. ஈவினிங்குள்ளே போகணும், போலீஸ் கெடுபிடி நிறையா இருக்குது.
தமிழ்நாட்டில் தங்கி இருக்கின்ற அயல் நாட்டவர்கள் அப்படின்னு சொல்லும்போது பங்களாதேஷ், பாகிஸ்தானிகள், இலங்கையைச் சேர்ந்தவர்கள்ங்கிற ஒரு வார்த்தையும் வருது. ஆமாம், அப்படிங்கிற போது நீங்கள் பார்த்தீங்கன்னா இப்போ நாற்பது ஆண்டுகளாக இங்கு வாழ்கின்ற மக்கள் ஏதிலிகளாக பதிவு செய்தவர்கள். ஏதிலிகளில் ரெண்டு விதமானவர் இருக்காங்க, முகாம் பதிவு, வெளிப்பதிவு.
வழி நிறைந்த காட்சிகளையும் வழிநெடிய பயணங்களையும் நாம் யோசிக்கிற போது தமிழ் தேசியம் இன்னும் சுழியத்துக்குள் தான் சுருண்டு போய் கிடக்கிறது. அந்த வகையில் இன்றைக்கு இந்த திரைப்படம் என்பது இழந்த மக்களுக்கான விடுதலையை, எளிய மக்களுக்கான அங்கீகாரத்தை தருவதற்கான ஒரு சாத்தியக்கூறுகளை உருவாக்கியிருக்கும் என்கிற நம்பிக்கையில் தான் இந்த திரைக்காவியத்தை நானும் காண வந்திருக்கிறேன்.
ஐபிசி தமிழ் வந்து ஈழத்தமிழர் விவகாரம், இலங்கை சம்மந்தமாக எது இருந்தாலும் அவங்க வந்து முதன்மையாக மையப்படுத்தி எல்லாத்தையும் பண்ணுவாங்க. அதுக்காக குறிப்பாக அதுக்காக தான் வந்துருக்கோம்.
இந்த tourist family திரைப்படமானது புழல் மற்றும் கும்மிடிப்பூண்டி ஏதிலிகள் முகாமில் இருக்கிற நமது மக்களுக்காக திரையிடப்பட்டிருந்தது. பலரும் தங்களுடைய பல விஷயங்களையும் அவங்களுடைய மனக்கிடங்கைகளையும் வந்து இந்த நிகழ்ச்சியில உங்களுக்காக தெரிவிக்க இருக்கிறாங்க. அவங்க என்ன விஷயங்களை எல்லாம் சொல்றாங்க, அவங்களுடைய மனதுல ஆழமா இந்த முப்பது வருடங்கள்ல என்னென்ன விஷயங்கள் எல்லாம் மறைந்திருக்கு அப்படிங்கிறத நீங்களே பார்த்து தெரிஞ்சுக்கங்க.
நாங்கள் இலங்கையில் போட்டுக்கு வந்து நிற்கிற மாதிரி ஒரு அப்படியே ஒரு ஃபீலிங் எனக்கு. எங்களோட வாழ்க்கையில் நாங்கள் பட்ட கஷ்டத்தை எல்லாம் மறக்க முடியாத ஒரு நாளாக இன்றைக்கு எங்களை இந்த சசிகுமார் சார் எங்களை இந்த இடத்துக்கு கூப்பிட்டுருக்கிறார். அவருக்கு நிறைய நாங்கள் பாராட்டுறோம். எங்களோட வாழ்க்கையில் நாங்கள் பட்ட கஷ்டத்தை திரும்பி பார்த்த மாதிரி எனக்கு இருக்குது. சரியா, கடற்கரையில் அவற்றை குடும்பத்தோடு நிற்கிறது, நான் இலங்கையில் நின்று போட்டுக்கு ஏறின மாதிரி என்ற ஃபீலிங் எனக்கு இந்த நிமிஷம் வரைக்கும் இருக்குது. எனக்கு அதுக்கு மேலெல்லாம் நாங்கள் வாழ்க்கையில் அனுபவித்ததை இதுக்கு மேலெல்லாம் என்னால் கதைக்க முடியாதும்மா, என்னால் கதைக்கவே முடியாது. நான் இந்தியாவுக்கு வரைக்க பட்ட நினைவு எனக்கு இப்போ வந்துட்டு இந்த படத்தை பார்த்த உடனே சசிகுமார் சார் அவர்கிட்ட ரெண்டு பிள்ளைகளோட கடற்கரையில் நிற்கிறது நான் நின்ற மாதிரி எனக்கு இருக்குது. சரியா, எங்களுக்காக அவர் இப்படி ஒரு படத்தை போட்டு எங்களை இன்றைக்கு கூப்பிட்டு நாங்கள் அதை பார்த்து அவரை பாராட்டுறோம். என் வாழ்க்கையில் மறக்க எவ்வளோ சந்தோஷமாக இருந்தாலும் இந்திய நிமிஷம் என்னால் ஒரு மறக்க முடியாத நாள். என் பழைய நினைவுகளெல்லாம் அப்படியே வந்துட்டு என் மனசுக்குள்ள. இதுக்கு மேலே என்னால் ஒன்றும்.
எமோஷன் ஆகிடுச்சு ஃபுல்லாக. நல்ல ஒரு கருத்தான எடுத்திருக்காங்க. அதே டைமில் ஒரு டைம் ஒரு ஒரு வேர்டு வந்து நம்மளை மனசு ரொம்ப அட்டாக் பண்ணிடுச்சு. அகதின்ற ஒரு வார்த்தையை சொல்லாங்கன்னு சொல்லி ரொம்ப ஆழமாக பதிஞ்சிருச்சு. தமிழ் தமிழ் வந்து உலகத்தில் யாரையும் அடிச்சிக்க முடியாது. ஆனால் தமிழை ஒடுக்கும்போது ரொம்ப மனசுக்கு வலிக்குது. நிறைய பேசணும்னு விரும்புகிறேன், ஆனால் வார்த்தை வர மாட்டேங்குது. அவ்வளோத்துக்கு விமர்சனம் பண்ணி படம்.
படம் நல்லா சூப்பராக இருந்தது.
இது எங்களுடைய ஸ்டோரி மாதிரியே இருக்குது. நாங்களும் ஒரு ஸ்ரீலங்கன் தமிழர் தான். அதனால் அது எங்களுக்கே எடுக்கப்பட்ட படம் மாதிரியே இருக்குது. அந்த படம் பார்க்கும்போது எமோஷ்னலாக இருக்குது.
அங்க அந்த படத்துல வந்து இடம்பெயர்ந்த ஈழத்தமிழர்களை எப்படி வந்து காட்சிப்படுத்துனாங்க, இல்லைன்னா அவங்களை எப்படி ட்ரீட் பண்ணிருக்காங்கங்கிற ஒரு விஷயம் இருக்குல்ல, அது இங்க வந்தப்போ உங்களுக்கும் நடந்துச்சா? அந்த மாதிரியான விஷயங்கள் நீங்களும் ஃபேஸ் பண்ணீங்களா?
எப்படி வந்து இந்தியன் தமிழர் வந்து ஒத்துமையாக அந்த படத்தில் காமிச்சிருக்காங்களோ, இதே மாதிரி எங்களுக்கும் பழகுறவங்க இந்தியன்ஸ் வந்து அந்த மாதிரி தான் ட்ரீட் பண்ணுறாங்க. நம்பிக்கையாக அவங்கக்கிட்ட பழகலான்ற மாதிரி இருக்குது.
இது படம்னு சொல்கிறத விட எங்களோட மக்களுடைய உணர்வை வெளிப்படுத்துகிற மாதிரி இருக்குது. ரொம்ப ஒரு உணர்ச்சிகரமான படமாக இருக்குது. நல்ல படம். அது வியாபார ரீதியாகவும் பார்க்கும்போதும் ஒரு நல்ல படம். அதே நேரத்தில் எங்களோட நாங்கள் தமிழர்கள் உணர்வு ரீதியாக பார்க்கும்போது ஒரு நல்ல ஒரு திரைப்படம். படம் தொடங்கி முடிகிற வரைக்குமே ஒவ்வொரு பகுதியும் பார்த்தீங்கன்னா இது உணர்வை சொல்லியிருக்காங்கன்னு இல்லை, உணர்வாக வாழ்ந்துருக்கிறாங்க. ஒவ்வொரு கேரக்டரும் சின்ன சின்ன மக்களோட உணர்வுகளையும் வந்து வெளிப்படுத்துகிற மாதிரி இது இந்த படத்தை கொண்டு வந்திருக்காங்க. இலங்கை தமிழர்கள் சம்மந்தமாக நிறைய திரைப்படங்கள் வந்திருக்கு, நிறைய பேர் எடுத்திருக்காங்க. எங்களுடைய மக்களுடைய போரை பற்றி வெளிப்படுத்தியிருக்காங்க, அப்புறம் மக்கள் பாதிப்பை பற்றி வெளிப்படுத்தியிருக்காங்க, இடம்பெயர்ந்ததை பற்றி பண்ணியிருக்காங்க. ஆனால் வந்து வாழ்கிற இடத்துல அவங்க சந்திக்கிற சில பிரச்சனைகள், மற்றது அவங்களுடைய உள்ளத்தில் இருக்க ஆழமான உணர்வுகள், ஒரு குடும்பம் வாழும்போது அதை பிரதிபலித்து திரைப்படமாக கொண்டு வந்திருக்காங்க. ரொம்ப நல்லா இருக்குது, மிக அருமையாக இருக்குது. ஒரு உணர்வுகளின் பிரதிபலிப்பாக இருக்குது படம் சொல்லணும். அடுத்து இடம்பெயர்ந்து அவங்க வந்தால் அவங்க சந்திக்கிற பிரச்சனைகள் நிறைய இருக்கும். அதுலேயும் குடும்பமாக, ஒரு சமூகமாக குடும்பமாக அதில் அது அந்த குடும்பமாக அவங்க சந்திக்கிற பிரச்சனையை வெளிப்படுத்தியிருக்காங்க. இதை விட முக்கியமாக உண்டு இங்கே இருக்க நம்மளோட உறவுகள், நம்ம தும்புலுக்குடி உறவுகள் எப்படியெல்லாம் அந்த மக்களுக்கு உதவியாக இருக்காங்க. பல பேர் உண்மையாக நடந்திருக்காங்க. நான் வந்த காலத்துலேருந்து உதவியாக இருந்திருக்காங்க. அந்த உணர்வையும் இதில் கொண்டிருக்காங்க. அது ரொம்ப சிறப்பானது.
உறவுகளை உன்னதமாக்கிய ஒரு உலகளாவிய படம். வழி நிறைந்த பயணங்களில் ஒரு வலிமையான வாழ்க்கையை வாழ நினைத்தான் கூட எவ்வளவு சிரமங்களை ஈழத்தமிழர்கள் இந்தியாவில் வந்து அடைந்து கொண்டிருக்கிறார்கள் என்பதற்கு சான்றாக மரியாதைக்குரிய தோழர் சசிகுமாரனுடைய இயல்பான நடிப்பில் அதில் பின்னணியாக நடித்தவர்கள் எல்லோரும் ஒரு வழியை தந்திருக்கிறார்கள். இதயத்தை தாங்குகிற வழிகள் எத்தனையோ இருந்தாலும் உறவுகளை கடந்த வழிகளும் உன்னதமானது என்பதை பறைசாற்றுகிற வகையில் இன்றைக்கு இந்த திரைப்படம் அமைந்திருக்கிறது. இந்த திரைப்படம் நிச்சயமாக உலகத் தமிழர்களிடம் உன்னத பாராட்டை பெறும் என்கிற அசாத்திய நம்பிக்கை எனக்கு உண்டு. உறவுகளோடு போய் பார்க்கப்பட வேண்டிய படம்.
ஒரு சீன் போதும். அந்த அம்மா இறந்து போயிடுவாங்க. அப்போ அவங்களுக்கு யாருமே ஆனால் இல்லாமல் அவங்க அனாதையாக இருக்கும்போது சசிகுமார் சார் தேடி போய் எல்லாரையும் கூட்டி கொண்டு வந்து அந்த சாவை அடக்கம் பண்ணுற அந்த ஒரு சீன் போதும். ஏன்டா ஈழத்தில் இதை மாதிரி எடுத்து அடக்கம் பண்ண முடியாமல் அனாதையாக செத்து போனவங்க போரால் எத்தனையோ பேர் இருக்கிறாங்க. அந்த ஒரு சீன் போதும் இந்த திரைப்படத்தோடு நாங்கள் கனெக்ட் ஆகிறதுக்கு. அதுக்கே அந்த இயக்குனருக்கு நாங்கள் நன்றி தெரிவிச்சுக்கிறோம்.
அந்த இறுதி இறுதி டயலாக் அதை நீங்க எப்படி பாக்குறீங்க?
ஆ அது உலகம் முழுக்க இப்போ அகதிகள் என்று ஒரு தினமை வந்து உலகம் முழுக்க அனுஷ்டிக்கிறாங்க. அப்படி ஒரு தினமே இருக்கக்கூடாது அப்படின்னு நான் நினைக்கிறேன். ஏன்னா அந்த சொல் இல்லாமல் இருக்கிறது தான் உலகம் முழுக்க ஒரு சந்தோஷமாக இருக்கும். உலகம் முழுக்க அமைதி நில நிலவுனா இந்த அகதி என்ற சொல் இல்லாமல் போயிடும். உலகம் முழுக்க போர் இல்லாமல் போனால் இந்த சொல் இல்லாமல் போயிடும். ஆயுத வியாபாரிகளும் பன்னாட்டு வல்லாதிக்க வல்லாதிக்க நாடுகளும் போரை திணிக்கிறாங்க. அதன் மூலம் அகதியாக்கப்படுறாங்க. இன்றைக்கி வந்து பாலஸ்தீனத்திலையும் இஸ்ரேலையும் நடந்துட்டு இருக்கிற போரில் எத்தனையோ குழந்தைகள் உணவுக்காக கையேந்தி நிற்கிறதெல்லாம் வந்து ஒரு கொடுமையானது. அதே மாதிரி எங்களுடைய ஈழத்தை அது ஞாபகப்படுத்துது. யார் சொன்னால் உன்னை அகதி என்று அப்படின்றத சொல்ல அழிக்கிறதுக்கு நாங்கள் ஒரு முப்பது மூணு முப்பத்தி மூணு வருஷமாக போராடிட்டு இருக்கிறோம். அதுக்கு அந்த சொல் இல்லாமல் போனால் சந்தோஷம்.
சொல்லுங்க.
யார் சொன்னாங்க நீ என்ன அகதி?
என்னை பொறுத்தவரையில் தமிழ் அப்படின்ற வகையில் சசிகுமார் சாருடைய உணர்வை நான் புரிஞ்சுக்கிட்டேன். அவர் தெளிவான ஒரு விஷயத்தை சொல்கிறாரு. அகதி வாழ்க்கையில் வந்து நம்ம என்னதான் மறைமுகமான என்ன செயல்களை செய்தாலும் என்றோ ஒரு நாள் வந்து இந்த நாட்டில் வந்து நம்ம புறக்கணிக்கப்படுவோன்றதை வந்து தெளிவுபடுத்துகிறாரு. இன்னொன்று அவர் என்ன சொல்கிறாருன்னா, தமிழன் எந்த சூழ்நிலையிலும் மற்றவனை காட்டி கொடுக்க மாட்டான்றதை வந்து அந்த காவல்துறை அதிகாரி இவங்களோட டீட்டெயில் எல்லாமே தெரிஞ்சிருந்தும் வந்து அதை வெளிப்படுத்தாமல் இருந்தார். ஸோ அது எனக்கு நல்லா ரொம்ப பிடிச்சிருந்தது. மூணாவது வந்து அவர் என்ன சொல்கிறாருன்னா, இளைய ஜெனரேஷன் அந்த பொண்ணு அந்த பையனை காதல் பண்ணின போது அவ அந்த பையன் இன்னொரு பொண்ணோடையும் தொடர்பு வச்சிருக்கிறான். இளம் பிள்ளைங்க வந்து இப்படியான அவசரப்பட்டு நீங்கள் காதல் விஷப்பட்டுறாதீங்க என்று சொல்ல வராரு. ஸோ பிடிச்சிருந்தது. முதிய தம்பதிகள் ரெண்டு பேரும் தங்களோட மரண நேரத்தில் வரைக்கும் அவங்களுடைய உண்மையான காதலை வெளிப்படுத்தினாங்க. ஸோ அது எனக்கு ரொம்ப இமோஷன் ஆயிடுச்சு. நான் கூட அழுதுட்டேன். ஏன்னா எப்பவும் வந்து காலையில் அவங்க எழுப்புவாங்க, அன்னைக்கு அவங்க எழுப்பலை, இவங்க ஃபீல் பண்ணிட்டாங்க அவர் இறந்துட்டாரோ அப்படின்னு சொல்லிட்டு. ஆனால் அவங்கள போய் பார்க்க சொன்னபோது அவர் இறந்த மாதிரி இருந்தோன்னு அவங்களே ஷாக் ஆகிட்டாங்க. மறுபடியும் அங்கேருந்து வந்து பார்க்கப்போ இந்த அம்மா இறந்தோன்னு அவர் ஷாக் ஆகிட்டாரு. ஸோ தனிமை ரொம்ப ஒரு வலி அப்படின்றத நான் புரிஞ்சுக்கிட்டேன். என்னதான் இருந்தாலும் குழந்தைங்க ஒருத்தவங்களோட சேர்ந்துருக்கணும், தனிமை ரொம்பன்றதை அவர் நல்லா வெளிப்படுத்தியிருந்தார். ஒட்டுமொத்தத்தில் எங்கே போனாலுமே வந்து சரியான டாக்குமெண்ட்ஸ் இல்லாமல் ஒரு ஈழத்தமிழன் வாழ்றது ரொம்ப சிரமம்ன்றதை சசிகுமார் சார் வந்து எங்களூடாக அவர் சொல்கிறாருன்றதை வந்து எங்களுடைய ஈழ மக்கள் சார்பாக சசிகுமார் சாருக்கு மனமார்ந்த நன்றியை தெரிவித்துக்கிறேன்.
உலகத்துக்கே வந்து தமிழ் தான் வந்து சாதி சாதி பத பேதம் இல்லை அப்படின்றத வந்து தமிழ் தான் வந்து ஒன்றே குலம் ஒருவனே தேவன் அப்படின்ற கான்செப்டை வந்து தமிழ் தான் கொண்டு வந்தது. ஆனால் இன்றைக்கி வந்து தமிழன் வந்து புறக்கணிக்கப்படுறான் உலகம் முழுவதும். முக்கியமாக வந்து இன்றைக்கி பார்த்தோம்னா இந்த அரசியல்வாதிகளும் எல்லாம் என்ன பண்ணுறாங்கன்னா தன்னுடைய லாபத்துக்காக சாதி வாரி கணக்குன்னு சொல்லி மக்களை வந்து பிரிக்கிறாங்க. ஆனால் ஒரு மனிதனுக்கு வந்து சாதியோ மதமோ தேவையில்லை, அன்பு இருந்தால் போதும், எல்லாருடைய மனசுலையும் அவரால் நிற்க முடியும், உலகம் வந்து சமாதானமாக இருக்கும் அப்படின்றத சசிகுமார் சார் இந்த படத்தில் வெளிப்படுத்திட்டு இருக்கிறார். முக்கியமாக அந்த டாகு எல்லா உயிரிடத்துலையும் அன்பு வேணும் அப்படின்றத நிரூபிச்சிருக்காரு.
உண்மையை சொல்லணும்னா இந்த படத்தை வந்து எடுத்த டைரக்டருக்கு முதல்ல நன்றி சொல்லணும். அதே மாதிரி வாழ்த்துக்களும் சொல்கிறோம். இந்த படம் கண்டிப்பாக ஹிட் ஆகும். என்ன காரணம்னு சொன்னால், அந்த படத்தில் சொன்ன மாதிரி அந்த வாழ்க்கையை நாங்கள் அனுபவிச்சுட்டு தான் இருக்கிறோம். பதினாறு வயசுலாம் இங்கே வந்து நான் ஸோ அங்கத்தைய வாழ்க்கையும் எனக்கு தெரியும், இங்கே நடக்கிற வாழ்க்கையும் எனக்கு தெரியும். அப்போ என்னன்னு பார்த்தீங்கன்னு சொன்னால், இங்கே வந்து இவ்வளோ என்ன சொல்ற விதிமுறைகள் நிறைய இருக்குது, படத்துக்குரிய விதிமுறைகள் நிறைய இருக்குது. அதை தாண்டி அதை எப்படி மக்கள்கிட்ட கொண்டு போய் புரிய வைக்கலாம்ன்றதுல வந்து நல்ல முயற்சி பண்ணியிருக்காரு. எல்லாம் கலந்து ஒரு கலவைன்னு தான் சொல்லணும். என்ன சொல்கிறது, ஃபீலிங்ஸும் இருக்குது, அதே நேரத்தில் க என்ன சொல்ல வர்றன்றதையும் கரெக்டாக சொல்லிட்டாங்க. அதே மாதிரி எல்லாம் கலந்துருக்கு. என்ன சொல்கிறது, நல்ல ஒரு எமோஷனல் சீனும் இருக்குது, அதே நேரத்தில் நல்ல காமெடி சீன்ஸும் இருக்குது. நிறைய இடத்துல நாங்கள் சிரிச்சிருக்கோம், நிறைய இடத்துல நாங்கள் இதில் வந்து அந்த படம் பார்த்ததில் வந்து கொஞ்சம் எமோஷனலும் ஆயிருக்கோம். ஸோ நிறைய இதுகள் வந்து நாங்கள் இங்கே வந்து அனுபவித்த விஷயங்களை நிறைய சொல்லியிருக்காங்க. ஸோ படம் நல்லா இருக்கு. இன்னும் இது மாதிரி எடுக்கணும்னு நினைக்கிறேன். நிறைய படங்கள் எடுக்கிறதுக்கு வாழ்த்துக்கள்.
முதல்ல நம்ம ஐபிசி தமிழுக்கு நன்றியை தெரிவிச்சுக்கிறேன். ஒரு படம் எடுத்தோம், யாரோ எடுத்தாங்க, அதை விட்டு படம் ஓடிச்சு ஓடலைன்னு சொல்லிட்டு விட்டுட்டு போகாமல் இதை உலகத் தமிழர்களுக்கு கொண்டு செல்லணுன்ற ஒரு நல்ல நோக்கத்தில் இந்த ஒரு சிறப்பு காட்சியை ஏற்படுத்தினதுக்கு ரொம்ப நன்றி. இந்த டிஜிட்டல் வேர்ல்டில் வந்து கார்ல் மார்க்ஸ் பொது உடைமைவாதி சொன்னது போல் ஸ்டேட்லெஸ் பார்டர்லெஸ் சொசைட்டி, எல்லைகளற்ற வர்க்கங்களற்ற சமுதாயம்னு அந்த காலத்திலே சொன்னார். அதான் வந்து மனிதனுக்கான அடையாளம் அப்படின்னு. அது மறைமுகமாக அப்படி வந்தாலும் குளோபலைஸ்டு ப்ரைவேடைஸ் அந்த மாதிரி வந்தால் கூட இன்னும் அகதி முகாமில் அப்படி இருக்கிற மனிதர்களை வந்து தமிழர்களை வந்து ஒடுக்கி ஒடுக்கப்பட்டு வச்சிருந்த மக்களுக்கு வந்து பழகுனாதான்டா தெரியும், பழகுனாதான் ஒரு மனுஷன் யாருன்னு தெரியுன்றதை ஒரு படம் பிடிச்சு காட்டியிருக்கிறாங்க. இது வந்து ஒரு சிறந்த வரலாற்று ஆவணம். இதை வந்து நம்ம இன்னும் கொஞ்சம் கொண்டு போகணும் நிறைய மக்களுக்கு. அது ஐபிசியோட கடமை. இது கட்டாயம் அதை நம்ம வாழ்த்து வாழ்த்து சொல்கிறோம். எல்லாருமே வந்து பழகுனா தானே தெரியும். அவங்கள வந்து முகாமில் அடப்பட்டு இப்போ முகாம் உடையணும் அப்படின்றதுக்கு முதல் வித்தை அதை பார்க்குறேன். இந்த இந்தியாவில் வந்து எத்தனையோ அகதிகள் முகாம், அகதிகள் பல நாடுகள்லேருந்து வந்திருக்காங்க. திபெத்துலேருந்து இருக்கிறாங்க, எல்லா நாட்டிலையும் இருக்கிறாங்க, எல்லா நாட்டிலேருந்து வந்திருக்கிறாங்க. ஆனால் வந்து ஈழத்தமிழர்கள் மட்டும்தான் முகாமில் அடைப்பட்டு தமிழ்நாட்டில் அது ஒரு கொடுமை முகாமாக இருக்குல்ல. அது இவ்வளோ நாள் நம்ம பார்க்காத முகத்தை வந்து காட்டியிருக்கிறாங்க. இவ்வளோ நாள் நம்ம பார்க்காததை இப்போ தனியாக காட்டி இவங்களும் மனிதர்கள் தான்டா அப்படின்றத காட்டி அந்த கடைசியாக சொன்ன வார்த்தைலாம் வந்து அது வந்து ஒரு சிறப்பான பதிவு. இது எல்லாருக்கும் கொண்டு போய் சே சேர்க்கணும். எம்பிபிஎஸ் மட்டும் இல்லை, அவங்க அந்த படத்தில் ஒரு சிறப்பு என்னன்னா அங்கே படித்த படிப்பு இங்கே செல்லலை அப்படின்றது ஒரு காட்சி வரும். அதன் போல் இல்லாமல் இங்கே இவங்களுக்கு முதல் குடியுரிமை கொடுக்கணும் அப்படின்றது பல நாள் கோரிக்கையும் இருக்குது. யார் யாரோ இங்கே வராங்க, வாழ்கிறாங்க. நம்ம தமிழர்கள் உன்னை யார் அகதின்னு சொல்கிறது, நீனும் நானும் ஒரே மொழி தான் பேசுகிறோன்றதை காட்டுனது தான் அந்த படம். அப்படின்றப்ப அவங்களுக்கும் அந்த கல்வியில் உரிமை சிறந்து விளங்குறதுக்கு நம்ம நாட்டில் குடியுரிமை அவங்களுக்கு கொடுக்கணும். அதுக்கான ஒரு சின்ன முதல் ஆரம்பமாக அது இருக்கும்.
ஆனால் இப்படிப்பட்ட படத்தை வந்து ஒரு வாரம் மிஸ் பண்ணிட்டேன். உண்மையிலேயே வந்து ஒரு ரொம்ப ஃபீல் குட்டான மூவி. மலையாள படம்லாம் நிறையா வரும், அந்த படம் நல்லா இருக்கு, ஒரு ஃபீல் குட் மூவி வந்து தமிழில் வரலன்னு சொல்லுவாங்க. ஆனால் இந்த படம் வந்து அழ வச்சிருக்கு, சிரிக்க வச்சிருக்கு, நிறைய உணர்வுகளை வந்து உள்ள காட்டியிருக்காங்க. கண்டிப்பாக ஃபேமிலியாக போகலாம் அந்த படத்துக்கு, குடும்பத்தோட. எந்த ஒரு ஒரு இதில் கூட வந்து இது கிடையாது, குடும்பத்தோட போய் பார்க்கலாம். அதுலேயும் குறிப்பாக ஈழ ஈழத்துலேருந்து இலங்கையிலேருந்து வந்த அதி அகதிகளை பேஸ் பண்ணி இந்த படம் எடுத்திருக்கிறது வந்து எனக்கெல்லாம் ரொம்ப கனெக்டான படம். ஏன்னா இலங்கையிலேருந்து வந்த ஈழத்து உறவுகள் நிறைய பேர் எனக்கு தெரியும். அவங்க இங்கே எவ்வளோ வந்து கஷ்டப்பட்டாங்க, ஒரு வேலை கிடைக்கிறதுக்கு, ஒரு வீடு கிடைக்கிறதுக்கு, மற்றவங்களோட பழகுறதுக்கு அந்த மொழி எவ்வளோ பிரச்சனையாக இருக்குன்னு நமக்கு தெரியும். ஏன்னா ஈழ அகதி அகதிகள்னாலே இங்கே வந்து ஒரு டெரரிஸ்ட் மாதிரி, ஒரு வந்து ஒரு ஏதோ ஒரு போலீஸில் போலீஸில் வந்து அவங்க ரெஜிஸ்டர் பண்ணணும். ஸோ அந்த வகையில் எனக்கு ரொம்ப கனெக்டான மூவி. ஆனால் அதை பேஸ் அதை அதை தான் பேஸ் அடிப்படையாக வச்சு எடுத்திருக்காங்க. ஆனால் ஒரு மாதிரி சொல்றது, ஒரு ஃபீல் குட்டான மூவி இது.
உங்களை வந்து மனதளவுல ஒரு காட்சி பாதிச்சிருக்கும்ல, அந்த காட்சி என்ன?
நான் ரெண்டு மணி நேரத்துல எனக்கு கண்ணு கலங்கிருச்சு. எனக்கு அந்த ஒருத்தர் அம்மா ஒருத்தர் இறந்து போவாங்க அந்த இடத்துலையும் சரி, ஒரு ஒரு பையன் வந்து நான் துபாய் போறேன்னு சொல்லிட்டு அவன் பேசினப்பையும் சரி, நிறைய இடங்கள்ல நம்மளை வந்து அழ வச்சிருக்கு, சிரிக்க வச்சிருக்கு. அதை எதுவும் சொல்ல முடியல. ரொம்ப ரொம்ப மன நிம்மதியான ஒரு படம் பார்த்த மாதிரி ஒரு ஃபீல். அதாவது இது மாதிரி ஒரு படம் வந்து கிடைக்கிறது ரொம்ப, பார்க்கறது ரொம்ப ரேர். ரொம்ப மன நிம்மதியாக பார்க்குற ஒரு படம்.
இடம்பெயர்ந்த ஈழத்தமிழர்களுக்கு இங்க வந்து நிறைய விஷயங்களை அவங்க ஃபேஸ் பண்ணியிருக்காங்கல்ல, நீங்க சொன்ன மாதிரி நீங்க பார்த்த ஆட்கள் என்ன மாதிரியான விஷயங்கள் இங்க ஃபேஸ் பண்ணியிருக்காங்க?
இல்லை, எனக்கு ஃப்ரெண்ட்ஸே நானே கூடயே பழகிருக்கேன். என்னோட நண்பர் பேர் வந்து திருமூன்னு ஒருத்தர் இப்போ கனடாவில் இருக்காரு. அவர் கூட இருக்கும்போதே அவர் என்னன்னா போலீஸில் வந்து ரிஜிஸ்டர் பண்ணணும். அடிக்கடி அவங்க வந்து எப்படி இருக்காங்க ஃபேமிலியை பற்றி அவங்க ரிப்போர்ட் பண்ணணும், சொல்லணும். ஆனால் அவங்க முகாமில் இல்லை, வெளியில இருந்தாங்க. வெளில இருந்தாலும் அங்கே உள்ள எஸ்பி எஸ்பிசிஐடின்னு சொல்லுவாங்க, அவங்கள்ட்ட வந்து நாங்கள் இப்போ எப்படி ஃபேமிலி இருக்காங்க ரிப்போர்ட் கொடுத்துக்கிட்டே இருக்கணும். அவங்களுக்கு நாங்கள் எப்படி இருக்கோம், ஒன்றும் பிரச்சனை இல்லை அப்படின்னு சொல்லி அவங்க வந்து அதை அப்டேட் பண்ணிக்கிட்டே இருக்கணும். அதே போல் அவர் மறுபடியும் இங்கே இங்கே முடிச்சுட்டு ஊருக்கு சொந்த ஊருக்கு போகிறதுக்கு ஃபேமிலியாக போகிறதுக்கு முயற்சி பண்ணும்போது நிறைய கெடுபிடிகள் அவர் இருந்துச்சு. அங்கே போய் கையெழுத்து வாங்கணும், இங்கே கையெழுத்து வாங்கணும், போலீஸ் கிளியரன்ஸ் பண்ணணும்னு சொல்லிட்டு இங்கே ஏகப்பட்ட கெடுபிடிகள் இருக்குது. காவல்துறையில் இங்கே கெடுபிடி நிறைய இருக்குது. அது வெளியில் உள்ளவங்களுக்கு. இதே முகாமில் இருக்கவங்களுக்கு இதை தாண்டி கெடுபிடிகள்லாம் இருக்கு. நான் தெரியும் என்னன்னா சாயந்தரம் ஆறு மணிக்கு மேலே வெளில போக முடியாது, எங்கே போகிறோன்னு நம்ம ரெஜிஸ்டர் பண்ணணும், வேலை கிடைக்கிறதுல சிக்கல் வரும், இந்த மாதிரி பல பிரச்சனைகள் அவங்களுக்கு இருக்கும். அப்போ நேரடியாக சந்தித்தவங்க என்னோட நண்பர், அதாவது திமுன்னு ஒருத்தர், இன்னொரு பையன் அசோக்னு ஒருத்தர் இருக்கார். அவர் இங்கேயே இன்ஜினியரிங்லாம் படித்து முடிச்சவர் அவங்களுக்கு என்ன படித்து முடிச்சுட்டு வேலை கிடைக்காது. இங்கே படித்து முடிச்சாலும் சரி, இங்கேயே பிறந்து வளர்ந்து படித்து முடித்தாலும் அவங்களுக்கு இங்கே போய் வேலை கேட்டோடனே ஓ ஸ்ரீலங்கன் தமிழா கொஞ்சம் யோசிப்பாங்க, கொடுக்குறது யோசிப்பாங்க. ஸோ அது போல் நிறையா ஸ்ட்ரகிள்ஸ் நான் பார்த்துருக்கேன் நேரடியாகவே. இப்போ இந்த ஈவெண்ட்டை கண்டக்ட் பண்ண ஐபிசி தமிழ் வந்து ரொம்ப நெகிழ்ச்சியாக இருக்குது. ஏன்னா நிறையா ஈழ ஈழ விவகாரம், இலங்கை தமிழ் விவகாரங்கள் வந்து ஐபிசி தமிழ் வந்து முதன்மையாக அவங்க செய்திகளை கொண்டு வருவாங்க. இந்த இந்த படத்தை கொண்டு போய் சேர்க்கறதுக்குள்ள ஐபிசி தமிழ் ஒரு முயற்சி எடுக்குது. அது வெற்றி பெற வாழ்த்துக்கள்.
Extraordinary problems require extraordinary care. Avail up to fifty percent off on skin and hair treatments only at WeCare.